Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
இப்போ மட்டும் எதுக்கு சார் இங்கே வந்தீங்க?
ஏம்மா இப்படி கேக்குற?
பிறவு என்ன, வந்ததும் வராததுமா அவனை பார்க்க ஓடுறீங்க? என்கிட்ட ரெண்டு வார்த்தையாவது பேசுனீங்களா?
வேணும்னாமா பேசாம இருந்தேன். அத்தை பாட்டி எல்லாம் இருந்தாவல்ல, அதான் சரி பிறவு வந்து பேசிக்கிடலான்னு போயிட்டேன்.
ஏன் எங்கள் அம்மையும் எங்கள் ஆச்சியும் இருந்தால் உங்களுக்கு என்ன? உங்கள் பொண்டாட்டிகிட்ட தானே நீங்கள் பேசுறிய?
அது ஒரு மாதிரி இருக்குதுல்ல டி.
இருக்கும் இருக்கும். நானும் அப்போ உங்கள் அம்மா இருந்தால் இனிமேல் உங்ககிட்ட பேச மாட்டேன், சரியா?
ஏய், இது எப்படி?
ஆமாம், எங்கள் அம்மையை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல என்கிட்ட பேச. அப்போ உங்கள் அம்மா முன்னாடி உங்ககிட்ட பேச எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
நீ இவ்வளவு நாள் அங்கதானம்மா இருந்த, அதனால எங்க அம்மா உனக்கு அவ்வளோக்கா பழகி இருக்கும். நான் எப்பயாவது தானே இங்க வாரேன், அதான் ஒரு சின்ன தயக்கம்.
ஆஹா, பொம்பளைங்க நாங்கள் மட்டும் கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வரணும், அங்கே எல்லார்ட்டையும் அனுசரித்து அவங்கக்கிட்டேயும் நல்லா சகஜமாக பழகணும் பேசணும். ஆனால் இவிய வந்தால் இவருக்கு சங்கடமாக இருக்குமா? எப்பயாவது தானே இங்கே வாரிய, அதான் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இனிமேல் மாதத்துக்கு 4 நாள் 5 நாள் என்னை இங்கே கூட்டிகிட்டு வாங்க. அப்பப்போ வந்துட்டு போனீங்கன்னா நீங்களும் எங்கள் அம்மா கிட்ட நல்லா பேசிக்கிடலாம்ல, உங்களுக்கு அந்த தயக்கம் போயிடும்ல.
எம்மா தாயே, உங்க அம்மா கிட்ட பேச எனக்கு தயக்கம்னு சொல்லல, உங்க அம்மா முன்னாடி உன்கிட்ட பேசதான் ஒரு மாதிரி இருந்துன்னு சொன்னேன். சொன்னது ஒரு குத்தமாடா? சரி விடு, இனி யாரு இருந்தாலும் நீ எங்க இருந்தாலும் முதல்ல என் பொண்டாட்டிகிட்ட தான் பேசுவேன், போதுமா?
ஆ, அப்படி வாங்க வலிக்கு. நீங்கள் வந்தோடனே என்கிட்ட பேசாமல் என் தம்பியை பார்க்க ஓடுனது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்து தெரியுமா? அப்போ கூட யோசித்து பார்த்தேன், இந்த மனுஷன் என்ன கல்யாணம் பண்ணாரா இல்லை என் தம்பியை கல்யாணம் பண்ணாரான்னு.
ஐயோ, உன்னை தாண்டி கல்யாணம் பண்ணேன். சரி, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். சாரி என்ன?
ஆ ஆ, சரி சரி.
நான் வாங்கிட்டு வந்த பழம்லாம் சாப்பிட்டியா?
ஒரே ஒரு ஆரஞ்சு மட்டும் சாப்பிட்டேன். பிறகு அதை எடுத்து அங்கே அடுக்கலையில் வச்சுட்டேன்.
ஆ சரி சரி, பரவெடுத்து சாப்பிடுங்க எல்லாரும்.
எதுக்கு அத்தனை பழம்? ஏதாவது ஒரு பழம் வாங்கிட்டு வர வேண்டியதானே? ஒரு பழத்தில் ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டு வந்திருப்பிய போல்.
ஆமா, உனக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தா ஒரு பழம் போதும். இங்க இத்தனை பேர் இருக்காவல்ல, எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்கட்டும் தான்.
அப்படி எத்தனை பேர் இருக்காவ?
ஆமா, என் பொண்டாட்டி இருக்கா, என் மாமன் இருக்கான், என் மச்சான் இருக்காரு, வேற எங்க அத்தை மாமா பாட்டின்னு இத்தனை பேர் இருக்கியல்ல, ஆளுக்கு ஒவ்வொரு பழத்தை எடுத்து உட்காந்து சாப்பிட வேண்டிதான்.
<laughs> போங்க.
இன்னுமா உறங்கிட்டு கிடக்கான்?
ம் ஆமாம். எங்கே உங்கள் மவன் ராத்திரியெல்லாம் என்னை உறங்கையே விடலை, ஒரே அழுக.
ஐயோ, எதுக்கு அழுதான்?
ஆ, எதுக்கு அழுதான்னு உங்கள் மவன் இப்போ முழிச்சோன்னே அவன்கிட்டயே கேளுங்க. எனக்கு என்ன தெரியும்? அழுறான் அழுறான், மூச்சு விடாமல் அழுறான். பால் டப்பாவை கொடுத்தாச்சு தூக்கி வீசுகிறான். விளையாட்டு பொருளை கொடுத்தாலும் தூக்கி எறிகிறான். படுக்க போட்டாலும் ஒரே அழுகை. பிறகு நானும் எங்கள் அம்மையும் தான் ராத்திரியெல்லாம் முழிச்சு கிடந்தோம். பிறகு எல்லாரும் உறங்கிட்டாவ.
இவனை நானும் அம்மையும் மாற்றி மாற்றி நடந்து தோளில் போட்டு நடத்தி நடத்தி வேடிக்கை காமிச்சு ஒரு வழியாக அமைதி பண்ணி அப்புறம் உறங்க வச்சிருக்கு. அப்படியும் உறங்குனானா 2 மணி நேரம் கூட உறங்கலை. திரும்ப எந்திரிச்சு உட்காந்து விளையாடிட்டு கிடக்கான். எனக்கு உறக்கமான உறக்கம், எனக்கு அப்படி உறக்கம் வருது. விடவே மாட்டக்கான். அடிச்சு அடித்து எழுப்புறான், பொம்மையை தூக்கி வீசுகிறான். என்னத்தை செய்ய?
அட கடவுளே, இப்படியெல்லாம் அநியாயம் பண்றானா?
உங்கள் மாமன் இதுக்கு மேலேயும் பண்ணுவான். நேற்று ஏதோ கம்மியாக பண்ணியிருக்கான். பிறகு என்ன செய்யன்னு காலையில் எந்திரிச்சு பார்த்துருக்கு. காலையிலேருந்து ஒரே ஆட்டம் விளாட்டு. அதுதான் நல்லா உறங்கிட்டு இருக்கான். சார் இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் முழிச்சிருவார். நீங்கள் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி தான் உறங்கியே செஞ்சான். அதான் நீங்களும் வயலுக்கு போயிட்டு உடனே வந்துட்டீங்களே, 2 மணி நேரத்தில் முழிச்சிருவான்.
இந்த குழந்தைங்களை பெத்துட்டு வளர்க்கறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியிருக்கு என்ன?
பிறகு என்னங்க செய்ய, சின்ன குழந்தல்ல, என்ன விவரம் தெரியும். சில நேரம் அவன் பண்ணுறதை பார்த்து கோவமாக வரும். ஆனால் அப்படியே ஒன்றுமே தெரியாமல் சிரிப்பானா, அதுலேயே வந்த கோவம்லாம் போயிடும். என்ன செய்ய, 2 வருஷம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அவனுக்காக கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு சொல் பேச்சு கேட்டு நடக்கிற அளவுக்கு சிரமந்தான். அப்படி பார்த்துக்கிட வேண்டியதான், வேற என்ன செய்ய.
ஆமா ஆமா, பாத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஒரு சுழி இருக்க பசங்களே சேட்டை செய்வானுவ. இவனுக்கு 3 சுழி இருக்கு. என்னத்தை செய்ய போகிறானோ, பெருசாகி என்ன பாடுபடுத்த போகிறானோ தெரியல. சரிங்க, நீங்கள் சாப்பிட்றீங்களா? வந்தோடனே சாப்பிடாம வயலுக்கு ஓடியாச்சு. இப்போயாவது சாப்பிட்றீங்களா?
நான் தான் சொன்னோம்ல, வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன்னு. பசிக்கல பத்துக்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா ஏதாவது பழத்தை வெட்டி சாப்பிடுவோம். பிறகு மத்தியானத்துக்கு மேல சாப்பிட்டுக்கிடலாம் என்ன?
ஆ சரிங்க.
நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். நீங்கள் வர்றதுக்கு முந்தி தான் சாப்பிட்டேன்.
காலையில சாப்பாடா அப்ப சாப்பிட்டா?
ஆமாம், காலையில் சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
இவ்வளோ நேராவி சாப்பிட்டா என்னன்னு உடம்புல நிக்கும்.
பிறகு உங்கள் மவனை வச்சுட்டு என்னங்க செய்ய? வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ ரெஸ்ட் எடுக்க உட்காடுறோமோ அப்போ தான் தூக்க சொல்லி ஒரே அழுகையாக அழுறான். அப்புறம் சரி இருந்தது இருந்துட்டு உறங்க வச்சுட்டு சாப்பிட்லான்னு உறங்க வச்சுட்டு சாப்பிட்டேன்.
இப்படிலாம் இருக்காது என்ன? அவன் அழுதா கூட வேற யார்கிட்டயாவது கொஞ்ச நேரம் வைக்க சொல்லிட்டு நீ நேரத்தோடி சாப்பிடு.
ஆ சரிங்க.
சரி, எனக்கும் அங்கிருந்து வந்து ஒரே டயர்டா இருக்கு. வந்தும் வெயிலுக்குள்ள வயலுக்கு போயிட்டு வந்தேன்ல, நான் செத்த நேரம் உறங்குறேன் என்ன?
ஆ சரிங்க, உறங்குங்க. பாரு, இன்றைக்கி தான் வீடு நல்லா நிறைஞ்சிருக்கு. எல்லாரும் இப்படி உட்காந்து பேசி எவ்வளோ நாள் ஆச்சு. என்னைக்கு உட்காந்து பேசினாலும் என் பெரியம்மாவை மட்டும் இருக்க மாட்டா. சரி சரி விடுங்கம்மா, அதான் இன்னைக்கு இருக்கேன்ல. இங்கேயே இருட்டின்னு சொன்னால் கேட்குறியா? வேலைக்கு போயே தீருவேன்னு போய் பாரு, ஆளே மெலிஞ்சு போயிட்டா. வயசு பிள்ளை இப்படியா மெலிஞ்சு கிடக்குது? நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தாண்டாம்மா. இங்கிருந்து அம்மா உன்னை பார்த்துருப்பேன். அங்கே போய் நீயே ரூம் எடுத்து தங்கி ஒழுங்காக சாப்பிட்றியா இல்லையான்னு கூட தெரியல.
எம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குமா, என்னால தாங்க முடியல. நல்ல குண்டு தக்காளி மாதிரி தானே இருக்கா உங்க பெரியம்மாவ, அதுக்குள்ள உடம்பு தேஞ்சிட்டா மெலிஞ்சிட்டான்னு என்னெல்லாம் சொல்றியே.
எஸ்கியூஸ் மீ சோடா புட்டி, கொஞ்சம் மூடிட்டு உங்கள் வேலையை பார்க்குறீங்களா? நான் குண்டு தக்காளி மாதிரி இருந்தால் உங்களுக்கு என்ன கவலை?
ஏப்பா பாருங்கப்பா, என்ன சோடா புட்டின்னு சொல்றா.
ஆமா, பிறகு நீ மட்டும் குண்டு தக்காளின்னு சொல்றல்ல, அதான் அவ அப்படி சொல்லியா?
நான் என்ன வேணும்னு அப்படி சொன்னேன்? அம்மா தான் ஆளே மெலிஞ்சிட்டான்னு சொன்னாவ, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்.
அம்மா சொன்னா அது அவளும் அம்மையும் பேசிக்கிடுவாவ, நீ எதுக்கு இடையில போறா?
எப்ப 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 எப்பா, சின்ன புள்ள எப்பயும் இங்கேயே இருப்பேன்னு உங்களுக்கு இலக்காரமா ஆயிட்டேன்ல நானு. பெரியம்மாவை வந்தோன்னே உங்க ரெண்டு பேர்த்தையும் கையில பிடிக்க முடியல. பாத்துக்கிடுறேன். இன்னும் 2 நாள் தான் இருப்பா, கிளம்பி ஊருக்கு போயிருவா. பிறவு புள்ளன்னு என்கிட்ட தானே வந்தாகணும்.
ஏட்டி வாயாடி, சித்தா அமைதியாக தான் இராம் டி.
அமைதியா இருந்தா எப்படி பாட்டி? கலகலன்னு இருந்தா தானே நல்லா இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும். சரி, எல்லார்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்லணும், மறந்தே போயிட்டேன். இப்போ எல்லாரும் உட்காந்துருக்கறனால இப்போவே சொல்லிடுறேன். என்ன?
என்னம்மா விஷயம் அது?
டேய் தடியா, சித்த நேரம் தான் அமைதியா இரான். அம்மா இப்பதானே பேச வாயெடுத்தாவ, அதுக்குள்ள என்னதுமான்னு கேட்டா இனிதான் சொல்லுவாவ.
தேவையா உங்களுக்கு? அமைதியாக வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே.
என்ன கிண்டல் பண்ணதுக்கு சிரிக்கவா செய்யற? பாத்துக்கிடுறேன்.
ம் பார்த்துக்கு வராம்ல, எப்படி பார்க்காரு நானும் பார்க்கேன்.
குட்டி வாண்டு அடி வேணுமா?
வேண்டானே.
ஏல பிறவு நீங்கள் பேசிக்கிடுங்க, இங்கே பாருங்க. அது என்னன்னா, நம்ம அரவிந்துக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்ச பிறகு குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறதா வேண்டியிருந்தோம். அதான் நல்லபடியாக அரவிந்துக்கும் தாரணிக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டுல, வேண்டுதல் வேற அப்படியே நிற்கிது. கல்யாணம் ஆகி ரொம்ப மாதம் ஆயிட்டுல, இதுக்கு மேலே தள்ளி போட வேண்டான்னு அடுத்த வாரமே நம்ம குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சிடலான்னு இருக்கோம். ஆதிராமா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, பொங்கல் வைக்கிற அன்னைக்கு குடும்பத்தில் எல்லாரும் கட்டாயம் இருக்கணும். அதனால அடுத்த வாரமும் இந்த வாரம் அந்த மாதிரி லீவ் கேட்டு வாமா. என்னம்மா சொல்கிறீங்க? அப்போ இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் அடுத்த வாரமாவது லீவ் கேட்டு வந்திருப்பேன்ல. இந்த வாரமும் லீவ் கொடுத்து அடுத்த வாரமும் லீவ் கொடுக்க மாட்டாவம்மா. அதெல்லாம் கண்டிப்பாக வந்துடணுமாக்கா, உடம்பு சரியில்லைன்னு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி லீவ் போடு. சரி, என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை வச்சுருக்கோம்மா. இந்த வாரம் வந்த மாதிரியே நீ வெள்ளிக்கிழமை கணக்கு பண்ணி வந்தேன்னு வச்சுக்கயேன், வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் நம்ம வீட்டில் இருந்துட்டு அப்புறம் நீ கிளம்பிக்கிடலாம். இந்த வாரமும் நான் வெள்ளிக்கிழமை லீவு, அடுத்த வாரமும் லீவுன்னா எப்படிம்மா தருவாவ? மக்களே, இது கோயில் விஷயம், குடும்பமாக இருந்து செய்கிறோன்னு வேண்டுனா அப்படி தான் வேண்டுதலை நிறைவேற்றணும். ஒருத்தர் இல்லாமல் செஞ்சாலும் அது செஞ்சு பயன் இல்லாமல் போயிருமாக்கா. சரி ஆச்சி, நான் கண்டிப்பாக வாரேன். ஐயோ, அதுக்குள்ளே இந்த அர்ஜுன் கிட்ட என்ன படாத பாடு படணுமோ தெரியல. இந்த வாரமே லீவுக்கு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னேன். பேசாமல் அடுத்த வாரம் சடன் லீவ் எடுத்துடலாமா, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. சரி, வீட்டில் தான் சொல்லிட்டாங்களே, எப்படியும் லீவ் போட்டு வந்து தான் ஆகணும், பார்த்துக்கிடலாம். சரிம்மா, அம்மா சுட சுட நல்லா பிரியாணி செஞ்சு வச்சுருக்கேன், எல்லாருக்கும் தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வாரேன், சாப்பிடுவோம் இங்கேயே உட்காந்து. என்ன?
ஹை, பிரியாணியா? சூப்பர் சூப்பர், சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கம்மா.
ஆமாட்டி குமரி, என்ன மட்டும் சொல்லி சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்கன்னு, கூட மாட வேலை செய்யவான்னு கேட்டாத.
அவளாவது வீட்டுல வேலை செய்யறதாவது, ஏமா நீங்க வேற?
ஏ தாடியா, கொட்டி வச்சிருவேன் பாத்துக்க. நான் இடையில ஒரு நாள் சமைச்சேன்ல.
கருமம், அதான் நல்லாவே இல்லைன்னு பிறகு கடையில வாங்கி சாப்பிட்டோமே, அதை மறந்துட்டியா?
ஏல, நீ நான் வேலையே செய்ய மாட்டேன்னு சொன்னேன், அதனால சொன்னேன். சமைக்கிறது ஒரு வேலை தானே, அன்னைக்கு நான் செஞ்சு தானே கொடுத்தேன். அது நல்லா வரலன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லப்பா.
சரி சரி, விட்டா பேசிட்டே இருப்பியே, நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்.
டேடி எப்படி தான் இதெல்லாம் மேனேஜ் பண்ணாங்களோ தெரியல. இத்தனை இயர்ஸ் ஆஃபீஸை டேக் ஓவர் பண்ணியே ஒரு ஒன் மந்த் தான் இருக்கும். பட் எவ்வளோ ஒர்க்கு, எவ்வளோ ப்ரெஷர்ஸ் இருக்குது. எல்லாருக்கும் ஒர்க் அசைன் பண்ணி அதை முடிச்சிட்டாங்களான்னு ஃபாலோ பண்ணி, முடிக்கலன்னா அவங்கள கைட் பண்ணி, கிளைண்ட் மீட்டிங், ஆஃபீஸ் டீமோட மீட்டிங்னு எவ்வளோ இருக்குது. ஒரு ஆஃபீஸை ஹேண்டில் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை போல். வெளியிலேருந்து பார்க்கும்போது அது பெருசாக தெரியலனாலும் உள்ளே அவ்வளோ ஒர்க்ஸ் இருக்குது. இத்தனை வருஷமாக நானும் ஜாலியாகவே இருந்துட்டேன். எத்தனையோ வருஷம் டேடி கேட்டாங்க, நீ ஆஃபீஸை பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு. எங்கே பிஸ்னஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால நான் அதை பெருசாக எடுத்துக்கிட்டதே இல்லை. இப்போ தான் சரி ஓகே பார்த்துக்கலான்னு ஒரு ஐடியாவே வந்திருக்கு. இந்த ஐடியா வந்து கொலாப்ஸ் ஆகாமல் கரெக்டாக இதுலேயே கொண்டு போனால் நல்லா தான் இருக்கும். நம்ம ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சதுலேருந்து டேடிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்க மாதிரி ஒரு ஃபீல். சரி ஓகே, இத்தனை வருஷம் நமக்காக உழைச்சாங்கல்ல, ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆதிரா கிட்ட நான் எத்தனை தடவை சொன்னேன் அன்னைக்கு, இதை மறக்காமல் எனக்கு அப்டேட் பண்ணிட்டு போங்க, வீக்கெண்ட் வேற வருதுன்னு. எங்கே கேட்குறாங்க? வீக்கெண்டில் இந்த ஒர்க்கை கொஞ்சம் முடிச்சு வச்சிடலாங்கிறதுக்காக தான் அதையே அவங்கள அப்டேட் பண்ண சொன்னேன். பண்ணாமையே அவங்க லீவ் எடுத்துட்டாங்க. இனிமேல் மண்டே போனால் தான் பார்க்க முடியும் இந்த ஒர்க்கை. சரி, ஃப்ரீ டைம்ஸில் கொஞ்சம் ஒர்க் ஷெட்யூலை கம்மி பண்ணலான்னு நினச்சா இவங்க வேற. லீவ் கொடுத்தது தான் தப்பாக போச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் ஏதாவது லீவு கீவுன்னு வரட்டும், லீவே கொடுக்கக்கூடாது. கொடுத்த ஒர்க்கை கூட இன்கம்ப்ளீட்டாக வச்சுட்டு போயிருக்காங்க.
என்ன டீ ஒரே விக்கலா வருது, யார் நினைக்க உன்ன?
தெரியல.
ஆதிரா தண்ணி வேணுமா, எடுத்துட்டு வரட்டா?
எடுத்துட்டு வான. உன்னை நினைக்கக்கூடிய ஆள் எல்லாம் இங்கே தான் இருக்கும். பிறகு உன்னை யார் நினைக்கா? ஒருவேளை பெண்டிங் ஒர்க்கெல்லாம் வச்சுட்டு லீவ் போட்டுட்டேன்னு அந்த அர்ஜுன் தான் நினைக்கிறானோ? அவன் எதுக்கு என்ன நினைக்க போகிறான்? ஆமாம்மா, நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க, ஆனால் என்னை யாரு நினைக்கிறான்னு தெரியலையே.
ஏ விக்கல் நின்னுட்டுடி.
இப்போ யாரையாவது மனசில் நினச்சியா ஆதிரா? ஆ என்னம்மா? இல்லைம்மா, இப்படி விக்கல் வரும்போது யாரையாவது மனசில் நினைக்கும் போது விக்கல் நின்றுச்சுன்னா அவிய தான் நினச்சாவன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்களே, யாரையாவது இப்போ நினச்சி பார்த்தியான்னு கேட்டேன். ஆ ஆமாம்மா, என் கூட வேலை பார்க்குற பிள்ளை, அவளும் நானும் ஒன்றா தான் ரூமில் வேறு தங்கியிருக்கோம். அதான் அவள் நினச்சிருப்பாளோன்னு நினச்சி பார்த்தேன் விக்கல் நின்றுட்டு. அப்படியாம்மா, கூடயே இருந்தால அதான் திடீர்னு நீங்கள் வந்தோன்னே அவள் ஒத்தைக்கு இருந்த மாதிரி இருக்கும்னு நான் நினச்சிருப்பா போல் இருக்கு. ஆ ஆமாம்மா.